S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். கடுமையான உயிர் அச்சுறுத்தலால் சில எம்பிக்களுக்கு அரசியலை முன்னெடுக்க முடியவில்லை, சஜித் தெரிவிப்பு. வாகனங்களை ஏலத்தில் விற்றதில் அரசாங்கத்துக்கு முன்னூறு மில்லியன் ரூபாய் இழப்பு, கையூட்டல் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு. சமாதானத்தை ஏற்படுத்தவே போரை முன்னெடுத்தோம், மகிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. கடுமையான உயிர் அச்சுறுத்தலால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரசியலை முன்னெடுக்க முடியவில்லை, சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும் சம்பவங்களை தடுப்பதற்கு இதுவரையில் அரசாங்கம் போதியளவு நடவடிக்கை எடுக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வாய்மொழி மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், நாட்டில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவது அரசாங்கத்தின் அடிப்படை பொறுப்பென்ற போதிலும் நாடு முழுவதும் இடம்பெறும் துப்பாக்கிச் சூடு, கொலைகள் மற்றும் அச்சுறுத்தல்களை தடுப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளது. பல தடவைகளில் தாம் உட்பட சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுகுறித்து கேள்வி எழுப்பியுள்ள போதிலும் உரிய தீர்வுகள் இதுவரை கிடைக்கவில்லை. கடந்த எட்டு மாதங்களில் எழுபத்தி ஒன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். நாட்டில் அதிகரிக்கும் வன்முறைக்கும் தேசிய பாதுகாப்புக்கும் தொடர்பிருப்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லையா? மக்களின் பாதுகாப்பிலேயே நாட்டின் பாதுகாப்பும் தங்கியுள்ளது. போதைப்பொருள் பிரச்சினைகளை முன்னிறுத்தி சில குழுக்களுக்கிடையிலான மோதலில் அவர்களது குடும்பத்தினரும் சாதாரண மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். அத்துடன் கடுமையான உயிர் அச்சுறுத்தல் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு தங்களது அரசியலை முன்னெடுக்க முடியாமல் போயுள்ளதுடன் அச்சுறுத்தல்களால் அதிகாரிகளும் பதவி விலகுகின்றனர். அண்மையில் துசித கல்லொலுவவும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருந்தார். எவ்வாறாயினும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ள மக்கள் பிரதிநிதிகளையும் மக்களையும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தெளிவான திட்டம் ஒன்றை முன்னெடுக்கவில்லை. எனவே எதிர்காலத்தில் இது குறித்த எவ்வாறான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கப் போகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, குற்ற கும்பல் உறுப்பினர்களுக்கு இடையிலான மோதலில் விளைவாக பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதுடன் இதற்கு பின்னணியில் சில அரசியல் கட்சிகளின் தலையீடு இருப்பதாக புலனாய்வு அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தி எட்டு துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதுகுறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதிக குற்றங்கள் இடம்பெறும் ஐம்பத்தி இரண்டு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் பதினைந்து விசேட அதிரடிப்படை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் குற்றக்குழுக்கள் தொடர்பில் தகவல்களை புலனாய்வு பிரிவின் ஊடாக சேகரிப்பதுடன் பல்வேறு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அத்துடன் வெளிநாடுகளிலிருந்து குற்றச் செயல்களை வழிநடத்துபவர்களையும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு நாடுகளுக்கிடையில் ஒத்துழைப்புடன் அரசாங்கம் செயற்படுகிறது. குற்றக்குழுக்களுடன் தொடர்புடைய காவல்துறையினர் குறித்து விசாரணைகள் இடம்பெறுவதுடன் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு மேலும் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சமாதானத்தை ஏற்படுத்தவே போரை முன்னெடுத்தோம், மகிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. நாட்டில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காகவே போரை முன்னெடுத்ததாக முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டவில் உள்ள இராணுவ நினைவு சின்னத்துக்கு முன்பாக இன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்திருந்த இராணுவ நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்றைய தினம் இராணுவ நினைவு சின்னத்துக்கு முன்பாக இராணுவ வெற்றி தேசிய நிகழ்வு இடம்பெற்றிருந்த நிலையில் இன்றைய தினம் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் தலைமையில் கடந்த பதினெட்டாம் திகதி குறித்த இடத்தில் இராணுவ நினைவேந்தலை நடத்த பாதுகாப்பு அமைச்சுக்கு எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெற்ற இராணுவ நினைவேந்தலில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கருத்து வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச, யுத்தம் என்பது ஒரு பேரழிவு எனவும் இந்த அரசாங்கம் தொடர்ந்தும் யுத்த வெற்றி நிகழ்வுகளை முன்னெடுக்குமா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முன்வைக்கப்பட்ட அனைத்து ஆட்சேபனைகளும் நிராகரிப்பு. பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பாக விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழு அவர் சார்பாக முன்வைக்கப்பட்ட அடிப்படை எதிர்ப்பு ஆட்சேபனைகளை நிராகரித்துள்ளது. பதவி இடைநிறுத்தப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் பாட பாராளுமன்ற கட்டடத்தில் விசாரணை குழு முன்னிலையில் நேற்று ஆஜராகியிருந்தார். இதன்போதே மேற்படி குழு அவர் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட அடிப்படை எதிர்ப்பு ஆட்சேபனைகளை நிராகரித்துள்ளது. உச்ச நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேனவின் தலைமையில் டபிள்யூ எம் என் இ இத்தவல மற்றும் தேசிய பொலிஸ் ஆணைக்குழுவின் தலைவர் டபிள்யூ எம் லலித் ஏக்கநாயக்காவுக்கு ஆகியோரின் முன்னிலையில் மேற்படி விசாரணை குழு பாராளுமன்ற கட்டடத்தில் கூடியது.
பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் முதல் தடவையாக நேற்று விசாரணை குழு முன்னிலையில் ஆஜராகியிருந்தார். இங்கு தேசபந்து தென்னக்கோனிடம் இருபத்தி மூன்று குற்றங்கள் உள்ளடங்கிய குற்றப்பத்திரம் கையளிக்கப்பட்டது. இதனையடுத்து பிரதிவாதியாக பொலிஸ் மா அதிபரின் சார்பாக ஆஜராகியிருந்த சட்டத்தரணி ஆர் எஸ் வீரவிக்ரமவினால் அடிப்படை ஆட்சேபனை மற்றும் வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி விசாரணை குழுவுக்கு வருகை தந்திருந்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் மற்றும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ரஜித பெரேரா ஆகியோர் ஆட்சேபனைகளை பதிவு செய்தனர். அனைத்து விடயங்களையும் பரிசீலித்த உச்சநீதிமன்ற நீதியரசர் பி வி சூரசேன தலைமையிலான விசாரணை குழு பிரதிவாதியான பொலிஸ் மா அதிபரின் சார்பாக முன்வைக்கப்பட்ட அடிப்படை ஆட்சேபனை அனைத்தையும் நிராகரித்தது. அத்துடன் விசாரணை நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. அடுத்த கட்ட விசாரணைக்காக மேற்படி விசாரணை குழு எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி பிற்பகல் இரண்டு மணிக்கு பாராளுமன்ற கட்டடத்தில் கூடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கெகலிய ரம்புக்வெலவுக்கு விளக்கமறியல். ஊழல் தொடர்பாக மூன்று முறைப்பாடுகள் தொடர்பாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவை எதிர்வரும் ஜூன் மாதம் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்குகளில் கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெலவும் சந்தேக நபராக பெயரிடவும் நீதிமன்றம் அனுமதித்தது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். கரக்கட்டாவுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. பிரபல போதைப்பொருள் கடத்தக்காரர் என கூறப்படும் நதுல சித்தக அல்லது கரக்கட்டாவுக்கு எதிரான வழக்கின் மேலதிக விசாரணையை ஜூலை பதினைந்தாம் திகதிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கரக்கட்டா முல்லேரியா பகுதியில் வீடு ஒன்றில் புகுந்து கொள்ளையடித்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளார். இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மானசிங்க முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. கரக்கட்டாவுக்கு எதிராக முன்னிலையான பிரதி மன்றாடியார் நாயகம் சுதர்சன டி சில்வா இன்று விடுமுறையில் உள்ளதால் விசாரணைக்கு வேறு திகதியை வழங்குமாறு நீதிமன்றத்தில் கோரப்பட்டது. இதனால் வழக்கின் அடுத்த விசாரணையை ஜூலை பதினைந்தாம் திகதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார். சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு தாக்கல். முன்னாள் உலர்வலய அபிவிருத்தி அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு தொடர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் உலர்வலய அபிவிருத்தி அமைச்சராக இருந்த காலத்தில் தனது நலன் விரும்பிகளை முறைகேடாக பதவிகளில் நியமித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
தென்மாகாண கூட்டுறவு ஆணையாளரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்ட ஒன்பது பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள். மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் உள்ள ஒன்பது பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் தென்மாகாண கூட்டுறவு ஆணையாளரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. குறித்த சங்கங்களின் மூன்று வருட பதவிக்காலம் நிறைவடைந்ததன் பின்னரும் திட்டமிட்டபடி தேர்தல் நடத்தப்படாமையும் சட்டத்துக்கு புறம்பாக அதனை நடத்தி சென்றமையும் இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி வெலிகம, தெவினுவர, திக்வெல்ல, பெரபலநாதர, கொட்டபொல, கம்புருப்பிட்டிய, ஹக்மன, பெலியத்த மற்றும் தங்காலை ஆகிய பகுதிகளில் உள்ள பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் ஆணையாளரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. மின் கட்டணத்தை குறைக்க வழியிருந்தும் ஏன் அதிகரிக்க வேண்டும்? மின்சார நுகர்வோர் சங்கம் கேள்வி. இலங்கை மின்சார சபை பதினெட்டு தசம் மூன்று சதவீத மின்சார கட்டணத்தை அதிகரிக்க முன்மொழிந்துள்ள போதிலும் மின்சார கட்டணத்தை குறைந்தபட்சம் இருபது சதவீதம் குறைப்பதற்கான வழி இருப்பதாக மின்சார நுகர்வோர் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தர்மிக இதனை தெரிவித்துள்ளார். மின்சார சபை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி ஏழு பில்லியன் ரூபாவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்று நாற்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவையும் லாபமாக எட்டியுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் இருபத்தி ரெண்டு சதவீத கட்டண குறைப்பை தொடர்ந்து இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபையின் இருநூறு பில்லியன் ரூபாவிலிருந்து ஐம்பத்தி ஒரு பில்லியன் ரூபாவ ரூபாவை ஆறு மாத காலத்துக்கு பயன்படுத்த அனுமதித்தது. எனினும் பதினெட்டு பில்லியன் ரூபாவை மாத்திரமே மின்சார சபை பயன்படுத்திய போதிலும் சுமார் நூற்றி எண்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் மீதமுள்ளது. இந்த நிலையில் எதற்காக மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டுமென மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தர்மிக கேள்வி எழுப்பியுள்ளார். மின் கட்டணத்தை பதினெட்டு சதவீதத்தினால் உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை, ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு. ஜூன் முதல் டிசம்பர் வரையிலான காலப்பகுதிக்கு மின்சார கட்டணத்தை பதினெட்டு சதவீதத்தினால் உயர்த்த வேண்டிய அவசியமில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பதிவொன்றில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர் ஒன்பது சதவீதமாக அதனை பராமரிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் இது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை மின்சார சபை சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை மின்சார சபை சட்டம் ஆகியவற்றின் அடிப்படையில் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் ஒப்புக்கொள்ளப்பட்ட சூத்திரத்தை அரசாங்கம் கடைபிடிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்திக்கு கைகொடுக்க சுயேட்சை குழுக்கள் தீர்மானம். கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க பல்வேறு சுயேட்சை குழுக்கள் தீர்மானித்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிட்ட சுயேட்சை குழுக்களுக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. பெலவத்தையில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து ஆட்சியமைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணக்கப்பாட்டை எட்டியுள்ளன. போதைப் பொருளுடன் மூன்று பெண்கள் கைது. பன்னிரண்டு கிலோகிராம் குஷ்ரக போதைப் பொருளுடன் மூன்று பெண்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பெண்கள் மூவரும் போதைப் பொருளை இலத்திரனியல் உபகரணங்களின் ஊடாக மறைத்து கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த போதைப் பொருட்களின் பெறுமதி சுமார் பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தடுப்பு காவலின் போது சந்தேக நபர்கள் உயிரிழப்பது அடிப்படை மனித உரிமை மீறலாகும், மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் கடந்த மாதம் முதலாம் தேதி வரையான காலப்பகுதியில் காவல்துறையினரின் தடுப்பு காவலின் போது நாற்பத்தி ஒன்பது மரணங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தடுப்பு காவலின் போது ஏற்படும் மரணங்களை தடுப்பதற்காக மனித உரிமைகள் ஆணைக்குழு முன்வைத்துள்ள வழிகாட்டல்கள் மற்றும் பரிந்துரைகள் குறித்து காவல்துறையினருக்கு தெரிவிக்கும் வகையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அந்த ஆணைக்குழுவின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த கால பகுதியில் காவல்துறையினருடனான மோதலில் முப்பது உயிரிழப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் எல் பி தெஹிதெனிய மேலும் தெரிவிக்கையில், பெரும்பாலான மரணங்கள் மேல் மாகாணத்தில் உள்ள காவல் நிலையங்கள் அல்லது காவல் பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்படும் சந்தேக நபர்களின் உயிரை பாதுகாப்பது காவல்துறை அதிகாரிகளின் பொறுப்பாகும். கடந்த சில நாட்களாக காவல் நிலையங்களில் தடுத்து வைக்கப்படும் சந்தேக நபர்களும் காவல்துறையினரால் கைது செய்யப்படும் சந்தேக நபர்களும் உயிரிழக்கும் சம்பவங்கள் பல இடம்பெற்று வருகின்றன. இது அடிப்படை உரிமை மீறலாகும். ஒவ்வொரு தனிமனிதனுக்கும் உயிர் வாழும் உரிமையுண்டு. கைது செய்யப்படும் சந்தேக நபர்கள் குற்றவாளியா இல்லையா என்பதை உறுதி செய்வதும் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனைகளை வழங்குவதும் சட்டத்தின் பொறுப்பாகும். அதேபோன்று கைது செய்யப்படும் சந்தேக நபர்களின் உயிரை பாதுகாப்பது காவல்துறை அதிகாரிகளின் பொறுப்பாகும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
விளையாட்டுத்துறை பணிப்பாளர் நாயகத்துக்கு எதிரான வழக்கை நிறைவுறுத்த நீதிமன்றம் தீர்மானம். கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய இலங்கை ரக்பி சம்மேளனத்தின் தேர்தலை நடத்தாமையினூடாக நீதிமன்றத்தை அவமதிப்பு செய்ததாக குற்றஞ்சாட்டி விளையாட்டுத்துறை பணிப்பாளர் நாயகத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை நிறைவுறுத்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. அத்துடன் பிரதிவாதியான விளையாட்டுத்துறை பணிப்பாளர் நாயகத்துக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டையும் மீளப் பெறுவதற்கு மன்றில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்ற நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மனுதாரர்கள் குறித்த உத்தரவை பெற்றுக்கொண்ட விதம் சட்டத்திற்கு புறம்பானது என தெரிவித்து முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்றின் தலைவர் மொஹமட் லபார் தாகிர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்களாயம் வழக்கை நிறைவுறுத்தியது. இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு தொகை உப்பு நாளை இலங்கைக்கு. தொழில்துறைகளுக்காக இறக்குமதி செய்யப்பட்ட முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்புத்தொகை நாளை இலங்கையை வந்தடையும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் திகதியிலிருந்து ஹம்பாந்தோட்டை, ஆனையிறவு மற்றும் புத்தளம் உள்ளிட்ட உப்பளங்களில் போதிய உற்பத்திகளை பெற முடியாததால் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஒரு கிலோ உப்பின் விலை நானூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றஞ்சாட்டுகின்றனர். புத்தளம் உப்பு நிறுவனத்தை கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி நேற்று பார்வையிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மதுபோதையில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து சாரதி கைது. மதுபோதையில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து சாரதி ஒருவர் நேற்று குருநாகல் கட்டுப்பொத்த காவல் நிலைய போக்குவரத்து பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் கட்டுப்பொத்த பகுதியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பாடசாலை பேருந்து ஒன்றை காவல் நிலைய போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் சோதனையிட்ட போது சாரதி மதுபோதையில் இருந்ததாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பேருந்தில் பதினாறு பாடசாலை மாணவர்களும் இரண்டு பெற்றோர்களும் பயணித்துள்ளதுடன் சம்பந்தப்பட்ட பேருந்தை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சாரதி கட்டுப்பொத்த பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் இன்று நாரம்பல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.